அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றிக்கழக தோழர்களே, தமிழ் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். I R S அதிகாரியாக உள்ள அருள்ராஜ் அவர் வந்து தமிழக வெற்றிக் கழகத்தோடு தன்னை இணைத்து கொண்டார். பல்வேறு உள்நோக்கங்கள் உள்ளதாக பேசப்படுகின்றது. ஊடகங்களிலும் விமர்சனங்களையும் வைக்கப்படுகின்றது. விஜய் ஐடி ரைடு வரும்போது இவர் வந்து உதவி செய்தார் அப்படி என்று கூட சொல்லப்படுகின்றது. அந்த தொடர்பும் உள்ளதென்று சொல்லப்படுகின்றது. விஜய் அவர்கள் ஆயிரம் கோடி ஐயாயிரம் கோடி ஊழல் செய்யலை, மக்கள் பணத்தை சுருட்டலை. இது பெரிய அளவுக்கு ரைடு வந்து இவர் வந்து அருள்ராஜ் அவர்கள் வந்து அந்த ரைடுக்கு உதவியும் செய்யலை. அருள்ராஜினுடைய பின்னணி என்னென்னா, அவர் வந்து சேலத்தில் பிறந்தவர். அவங்க ஃபேமிலி வந்து நடுத்தரமான ஃபேமிலி. அம்மா வந்து ப்ரொஃபஸராக இருந்திருக்கின்றார். அவருடைய அப்பா வந்து இன்ஜினியராக பணிபுரிந்திருக்கின்றார். நடுநிலையான குடும்பம்தான். இவர் வந்து மருத்துவத்துறையை படித்து கொண்டு இருந்திருக்கின்றார். இவர் வந்து இவருடைய எண்ணங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தேடல் அவரிடம் அப்போதே இருந்திருக்கின்றது. அதாவது மக்களுக்கு எதையாவது செய்யணும், எதையாவது ஒரு சாதிக்கணும், எதையாவது நாம் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு தேடல் அப்பொழுதே அவர் மனதில் பதிந்திருக்கின்றது. அப்பொழுது வந்து மருத்துவம் படிக்க படித்திருக்கின்றார் மதுரை மெடிக்கல் காலேஜில். அது முடியும் போது அப்பமும் அம்மா அவருக்கு ஒரு தேடல் இருந்து கொண்டே இருந்திருக்கின்றது. ஆனால் மருத்துவ படிப்பை மிகவும் மதிக்கக்கூடிய படி படிப்பாக அதை படித்திருக்கின்றார். அதன் பின்பு வந்து அப்படியே இருக்கும்போது இந்த தேர்வு I R S தேர்வு, அதுக்கு உள்ள தேர்வை எழுதியிருக்கின்றார். எழுதியிருக்கும்போது அவர் வந்து ப்ளஸ் டூலேயே வந்து இரண்டாவதாக வந்திருக்கின்றார். நல்ல பாடங்களில் படிக்கக்கூடிய ஒரு மாணவனாகவும் அவர் திகழ்ந்திருக்கின்றார். I R S படித்து அதில் வந்து அதிகாரியாக மாறியிருக்கின்றார். அப்பொழுது சென்னையில் பணியாற்றியிருக்கின்றார். அங்கே பாட்னா இந்த மாதிரி ஏரியாக்களெல்லாம் பணியாற்றியிருக்கின்றார். அவர் ஸ்ட்ரிக்டாகவும் அதை பணிபுரிந்திருக்கின்றார். அப்பவும் அவருக்கு ஒரு தேடல் இருந்திருக்கின்றது. அதாவது அரசியல், அரசு இயந்திரங்கள் மூலம் அரசால் எதையும் செய்து விடலாம், மக்களுக்கு எளிதாக கொண்டு சேர்த்து விடலாம் என்று அவர் அப்போவே ஒரு எண்ணம் அவர் மனதில் இருந்து கொண்டே பணியாற்றி வந்திருக்கின்றார். அவர் வந்து ஒரே துறையில் பத்தோடு பதினொன்றாக இருந்து சிலர் ஒரு துறை ஒரே துறையில் மருத்துவர் படித்தாச்சு, ஒரு கிளினிக் வைத்து அந்த மருத்துவ வருமானங்களை பார்த்து கொண்டு அவர் வீட்டுக்கு செல்வதும் மருத்துவமனைக்கு செல்வதும் அவர் அப்படித்தான் இந்த மருத்துவர்கள் வேலை இருக்கின்றது. அதுக்காக மருத்துவர்களை எந்த குறையும் சொல்லக்கூடாது. அதையும் தாண்டிய ஒரு தேடல் அவரிடம் இருந்திருக்கின்றது. அந்த அதிகாரி I R S அதிகாரியாகவும் இருந்திருக்கின்றார். அப்பொழுது அவருக்குள் ஒரு எண்ணங்கள் தோன்றியிருக்கின்றது. அதாவது அரசியல் வந்து இப்போ தமிழகத்தை எடுத்துக்கொண்டா மாறி மாறி தான் அரசியல் நடந்து கொண்டிருக்கின்றது. இப்போது ஐம்பது வருட காலமாக திமுக அதிமுக இப்படியே போய் கொண்டிருக்கின்றது. அவர் இந்த அரசியலையும் கண்காணித்திருக்கின்றார். பிறகு அதிலையும் ஒரு அந்த அவர் அவர் செய்த அந்த ஐடி துறையில் எவ்வளவோ ஊழல்கள், அந்த ஊழல்களை நல்ல திறன்பட அதை ஆராய்ந்து வேலை செய்திருக்கின்றார். அப்படி இருந்தும் அரசியல் தலையீடு, இந்த மாதிரியான மறைமுக பிரச்சனைகள், இப்படி அவருக்கு ஒரு நெருக்கடிகள், இவைகளெல்லாம் அங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அப்போதுதான் அவர் யோசித்திருக்கின்றார், இப்படி இருக்கிறார்களே, இப்படியெல்லாம் நடக்கின்றதே, இதற்கு என்ன வழி? யாரிடமாவது கொள்கை இருக்கின்றதா? கொள்கையில் சமரசமாகி விடுகிறார்களே. ஒரு முறை ஒரு கொள்கையை கையில் எடுத்தால் அது ஒரு வருடம் கழித்து கழிந்து விட்டால் அந்த கொள்கையில் சமரசமாகி விடுகிறார்கள். இப்படி அவர் தோண ஆரம்பித்து விட்டது. அவர் வந்து ஒரு மாற்றத்தையோ ஒரு எண்ணத்தையோ அவர் மனசில் அவர் தன்னால் வரணும்னு நினைக்கல, அது இயல்பாகவே அவருக்குள் இருந்திருக்கின்றது. அப்போதுதான் தமிழக வெற்றி கழகத்தின் ஒரு கொள்கை பிடிப்பு வந்து அவருக்கு பிடித்திருந்திருக்கின்றது. மட் அந்த உடனே அந்த விஜயிடம் கொஞ்சம் பழக்கம் ஏற்பட்டு ஏற்பட்டிருக்கின்றது. அவருக்கு நண்பராக நாங்கள் இருந்திருக்கிறோம் என்று சொல்லியிருக்கின்றார். இப்படியெல்லாம் சொல்லியிருக்கிறார். உடனே வந்து அவர் விஜயை காப்பாற்றியவரே இவர்தான் ஐடி ரைடிலிருந்து அப்படின்லாம் சொல்லி அப்படி பல விமர்சனங்களை வைக்கிறார்கள். யூகித்து, அதாவது எதையும் ஆதாரபூர்வமாக சொல்லவில்லை, யூகித்து யூகித்து அப்படித்தான் சொல்கிறார்கள். யார் வந்தாலும் தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்தாலும் எதையாவது ஆராய்ந்து ஒரு குரூப்பே இந்த வேலையை செய்து கொண்டுதான் இருக்கின்றது. அதே போல்தான் இது இவர் மீதும் அந்த கதைகளை கட்டுகிறார்கள். அவர் வந்து ஒரு வித்தியாசம், ஏன் அவர் வந்து மருத்துவத்துறையில் இருந்திருக்கலாமே, எதுக்கு I R S அதிகாரியாக வந்திருக்க வேண்டும்? ஏன் மருத்துவத்துறையில் சாதிக்க முடியாதா? வருமானம் பார்த்திருக்க முடியாதா? அப்போ அப்போதே ஒரு மாற்றங்கள் அரசு சம்பந்தப்பட்டது ஒவ்வொன்றாக மாற வேண்டும் என்று அதையும் படித்து அங்கே அதிலும் பணிபுரிந்து அதில் சில அதாவது விருப்பு வெறுப்புகள் சில பேருக்கு உண்டு. அவர் தன் நாம் நினைத்த இலக்கை அடையவில்லை என்ற எண்ணம் அவர் மனதில் இருந்திருக்கின்றது. அந்த அதன் வெளிப்பாடு தான் இன்று தமிழக வெற்றி கழகத்தில் வந்து இணைந்திருக்கின்றார். இதுதான். மற்றபடி உள்நோக்கம் கற்பிக்கவர் கற்பித்துக் கொண்டே தான் இருப்பார்கள்.
அதனால் கட்சியில் வந்து யாரெல்லாமோ வந்திருக்காங்க. இப்போ இப்போ ஒரு மூத்த தலைவர்கள் வந்திருக்காங்க, நீதிபதி வந்திருக்காங்க, பழைய எம்எல்ஏக்கள் வந்திருக்காங்க. இப்படி அந்த கொள்கை பிடிப்பு, அந்த பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற ஒரு வார்த்தை இருக்கின்றதே, அது அனைத்தையும் மாற்றி இருக்கின்றது. எந்த பாகுபாடும் வித்தியாசமும் எதுவும் இல்லை. கொள்கை நல்ல வ வழியான கொள்கையை தீர்மானித்து தான் அந்த கொள்கையை கையில் எடுத்திருக்கின்றார் விஜய். அந்த கொள்கையில் ஈர்த்து இந்த அருள்ராஜ் அவர்கள் பணி நிறைவு பெற்று பணி விடுப்பு எடுத்து அவர் வந்து இந்த கட்சியில் வந்து இணைத்து மக்களுக்கு நம்மால் முடிந்த ஒரு உதவிகளை செய்ய வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு தான் அவர் வந்திருக்கிறார்கள். மற்றபடி அந்த புக அந்த புரணி புகழ் பாடும் மக்கள் மனிதர்கள் பாடிக்கொண்டே தான் இருப்பார்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.